உருளைக்கிழங்கு fry பண்ண போகிறோம். உருளைக்கிழங்கு ஃப்ரைக்கு வந்து நல்லா அது ஒரு ரெண்டு பேர் இருந்தாக்கா மூணு போதும். ஒரு நாலு பேருக்குன்னா ஒரு ஆறு உருளைக்கிழங்கு வேணும். இதுக்கு வந்து ஐட்டம், அதாவது போடக்கூடிய பொருட்கள் வந்து ரொம்ப கம்மி தான். ஆனால் அது செய்யறது கொஞ்சம் ப்ராசஸிங் டைமிங்ஸ் கொஞ்சம் அதிகம். டேஸ்ட்டும் ரொம்பவே சூப்பராக இருக்கும். எந்த சாப்பாட்டுக்கு வேணால் அதை அது வந்து சைட் டிஷ்ஷாக வச்சு சாப்பிடலாம். அவ்வளோ பிரமாதமாக இருக்கும். செய்யக்கூடிய செய்யும் போது கொஞ்சம் வேலை ஜாஸ்தி தான். இதை வந்து இந்த ஆறு உருளைக்கிழங்கையும் நம்ம இப்படி முழுசாக போட்டும் வேக வச்சுக்கலாம், இல்லை ஆஃபாக கட் பண்ணியும் நம்ம வேக வச்சுக்கலாம். வேக வச்சுட்டு அதுக்கப்புறமா அதுக்கு வந்து மிளகாத்தூள், கஸ்தூரி மேத்தி, சால்ட், எண்ணெய், இவ்வளோ தான். கஸ்தூரி மேத்தி போட்டிங்கன்னா டேஸ்ட்டு சும்மா செமையாக இருக்கும். இது வந்து எண்ணெய் கொஞ்சம் வேணும். இது வந்து நம்ம வேக வே வேக வச்சுட்டு தோலை எடுத்துட்டு அதுக்கப்புறம் எப்படி பண்ணுறதுன்ற ப்ரொசீஜர் நம்ம பார்க்கலாம். உருளைக்கிழங்கு முழுசு முழுசாக வேக வச்சுட்டு தோலெல்லாம் எடுத்துட்டோம். உருளைக்கிழங்கு ஃப்ரைக்கு தோலெல்லாம் எடுத்துகிட்டு இந்த மாதிரி கொஞ்சம் ரொம்ப சின்ன சின்னது கிடையாது, ஓரளவுக்கு கொஞ்சம் பாருங்கள் இந்த சைஸில் கட் பண்ணணும். ஏன்னா இது வந்து திரும்ப நல்லா வறுக்க போகிறோம். அதனால் கொஞ்சம் பாருங்கள் இந்த மாதிரி இந்த சைஸு பெருசு பெருசாக இருந்தால் கஷ்டம். இதான் இவ்வளோ தான். இந்த மாதிரி ஓரளவுக்கு கையில் பிசுக்குனா தூள் தூளாக உடஞ்சிரும். அதனால தான் இந்த நைஃப்பில் கட் பண்ணது. நல்லா மா மாவு மாதிரி வெந்திருக்கு. இப்போ நம்ம ஒரே சைஸில் கொஞ்சம் கட் பண்ணி வச்சுருக்கோம். இதை வந்து நம்ம அதுக்கப்புறமா நல்லா எண்ணெய், அந்த கஸ்தூரி மேத்தி அதெல்லாம் போட்டு வறுக்க போகிறோம். இப்போது வந்து இது செஞ்சாச்சு. இதுக்கு மேலே வறுக்கிறத பார்க்கலாம்.
ஃப்ரை பண்ணுறோம். அது வேக வச்சு இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கோம். இப்போ வந்து ஆயில் விட்டு கொஞ்சம் ஃபஸ்ட்டு கஸ்தூரி மேத்தி ஃபஸ்ட்டு கஸ்தூரி மேத்தி போட்டுடலாம். ரொம்ப பிரமாதமாக இருக்கும். இப்போது இப்போ போட்டுட்டு கொஞ்சம் மஞ்சப்பொடி, இதுக்கு தேவையான உப்பு, அப்புறம் மிளகாத்தூள். இதுக்கப்புறம் தான் ரொம்ப நேரம் அது கொஞ்சம் ஃப்ரை ஆகணும். இப்போ நம்ம இது ஒரு டென் டு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் நல்லா வெ வெந்திருந்தால் கூட இது அப்படியே எண்ணெயிலேயே இப்போ இதாகி நல்லா அந்த உப்பு காரம் எல்லாம் அதில் இறங்கி கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சமாக அப்பப்போ நம்ம தட்டு போட்டு மூடி வச்சுட்டு கொஞ்சம் பார்த்து பார்த்து கிளறி கிளறி கொடுக்கணும். இது வந்து அப்படியே அந்த இதெல்லாம் வெந்து எண்ணெயெல்லாம் இல்லை போட்ட எண்ணெயெல்லாம் லைட்டாக வெளியே வரும். அது வரைக்கும் நம்ம வந்து இதை ஃப்ரை பண்ணிக்கணும். இப்போ வந்து இதை வந்து நம்ம மூடி வச்சுக்கலாம் கொஞ்சம். சரிங்களா? இப்போது உருளைக்கிழங்கு ஃப்ரை ரெடி ஆயிடுச்சு. அப்படியே கீழெல்லாம் மொறு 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 மொறுன்னு பாருங்க, நல்லா நல்லா மொறு மொறு மொறுன்னு இருக்குது. சாப்பிட்டா ரொம்ப சூப்பராக இருக்கும். இன்னும் எண்ணெய் நிறைய போடணுன்னா போடலாம். ஓரளவுக்கு தேவையான அளவுக்கு எண்ணெய் போட்டிருக்கு. சூப்பரான ஒரு உருளைக்கிழங்கு ஃப்ரை, சூப்பரான உருளைக்கிழங்கு ஃப்ரை ரெடி ஆயிடுச்சு. இது தயிர் சாதம், ரசம் சாதம், குழம்பு சாதம் எதுக்கு வேணால் நம்ம சைட் டிஷ்ஷாக வச்சு சாப்பிட்லாம். ரொம்ப பிரமாதமாக இருக்கும். நீங்களும் இது மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணுங்கள். இன்னொரு சைட் டிஷ்ஷோட நாளைக்கு பார்க்கலாம்.